உண்மை என்று இந்த உலகுக்கு இன்னைக்கு உரக்க சொல்கிறது கீழடி. எல்லாரும் நம்ம அறிந்த செய்தி தான், அதை விட்டுறலாம். நேரத்தின் அருமை கருதி ஒரு 10 நிமிஷத்துல நிறைவு செஞ்சுக்கிறேன். அகநானூற்றிலே ஒரு பாடல் உண்டு, நிறைய நம்ம படித்திருப்போம். ஒரு தலைவனும் தலைவியும் புதுசா திருமணமானவங்க ஒரு 2 மாதம் குடும்பம் நடத்துறாங்க சந்தோஷமா. குடும்பம் நடத்துனதுக்கு பின்னால தலைவன் சொல்றான், நான் பிரிய வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படிங்கிறான். பிரிவா? 2 மாதம்? அந்த பெண் ஆச்சரியமா கேட்கிறா, பிரிவு அதல்ல, நாம் குடும்பம் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தணும் இல்லையா, அதுக்கு பொருள் தேவை இல்லையா, அந்த பொருள் ஈட்டுவதற்காக நான் வெளியே செல்ல வேண்டி இருக்கிறது. இந்த இடத்திலே பொருள் ஈட்டுவதற்கான சூழல் இல்லாதனால வெளியே செஞ்ச பொருள் ஈட்டு வரணும், அது வரையிலும் நான் உன்னை பிரிந்திருக்க வேண்டும், அதற்கு நீ சம்மதிக்க வேண்டும்னு தலைவன் சொல்றான். அவளும் தலைவி ஒத்துக்கிறா. தலைவன் விரைவா பொருளீட்ட போறான். அந்த இடத்துல நிறைய பொருளீட்ட செல்லக்கூடிய இடத்துல தலைவி கேட்கிறா, பொருளீட்ட போறது சரி, எப்போது திரும்ப வரப்போற? கார்காலம் வந்துட்டா, கார்காலம்ங்கிறது அது தெரிஞ்ச நாள்லயே நம்மளுடைய இல்லத்து வாசல்ல தேர் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் போறான், பொருளிட்டான். கார்காலம் வந்து விட்டது. தலைவியை நோக்கி, கிராமத்தை நோக்கி தேர் புறப்படுகிறது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் தலைவன் புறப்பட்டு வருகிறான். நம்மளுடைய அகநானூற்றிலே அந்த பாடல் உண்டு. பூத்த பொங்கல் துணையுடன் பதிந்த தாதும் பறவை பேதுரல் அஞ்சி மணினா வார்த்த மான்வினை தேரல் என்று ஒரு 3 வரி பாடல். என்ன பொருள்? பூத்த பொங்கல் துணையுடன் பதிந்த தாதும் பறவை, அந்த தேர் அலங்கரிக்கப்பட்ட தேர், அந்த தேர் ஒரு பூத்த சோலைக்குள்ள வருது. பூத்த பொங்கல் துணையுடன் வந்த பதிந்த சோலைக்குள்ள வர்ற தேர் வந்துட்டு இருக்கும்போது பார்க்கறான், பக்கத்துல ஒரு பூ, ஒரு பூவுல 2 வண்டு தேன் குடிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்குது. பூத்த பொங்கல் துணையுடன் பதிந்த தாதும் பறவை தேர் பேதுரல் அஞ்சி. ஆகா, 2 வண்டு ஒரு மலர்ல தேன் குடிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்குது. அந்த சந்தோஷத்தை நம்ம தேர்ல கட்டி வச்சிருக்கிற மணியோட ஓசை அதை அடிச்சு அந்த வண்டுக்கு துன்பத்தை தந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக அந்த தேரில் கட்டப்பட்டிருந்த மணியோட நாக்கை இழுத்து பிடிச்சிக்கிட்டு மணினா வார்த்த மான்வினை தேரன், அந்த சோலைய வண்டுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அந்த சோலை முழுவதும் மணியோட நாக்கை இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த தேரை கடந்து போனதாக அகநானூற்றிலே ஒரு பாடல் உண்டு. 2 வண்டுக்கு இறங்கிய மனம், முல்லை கொடிக்கு இறங்கிய மனம், மண்ணில் சோழனாக ஒரு பசுவுக்கு இறங்கிய மனம், ஒரு மயிலுக்கு இறங்கிய மனம். இன்னைக்கு எப்படி ஆயிட்டோம்?
3 வயது 4 வயது சிறுமிகளை கூட சீரழிக்கக்கூடிய மிக கேவலமான நிலைக்கு நாம் வந்துவிட்டோம். நேற்று செய்தியை பார்த்தோம்னா, பெத்த தாயை, நம்ம தாயெல்லாம் எவ்வளவு பெரிய காவல் பெண்டுன்னு ஒரு புறநானூற்றுல ஒரு தாயை சொல்லுவான். போர் மேகம் வந்துருச்சு, உன் மகன் போர்க்களத்துக்கு போகணும், உன் பையன் எங்கன்னு வந்து கேட்கும்போது அந்த தாய் சொல்றா, போர் மேகம் கேட்டுட்டா இன்றைக்கு இருக்கிற பையன் மாதிரிக்கே வேற என்ன போய் செஞ்சுட்டு இருப்பான், இது புலி இருந்த குகை வயிறுடா, போர் மேகம் கேட்கவுமே அவன் போர்க்களத்துக்கு போயிருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் வாழ்ந்த நம்மளுடைய பூமி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? 10 மாசம் சுமந்து பெற்ற பிள்ளையவே கொல்லக்கூடிய குன்றத்தூர் அபிராமிகள் போன்ற தாய்மார்களே புறப்பட வேண்டிய புறப்பட்டுட்டாங்கிற காலம் வந்துருச்சு. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கூட ஒரு தமிழரசின்னு ஒரு பெண் அதே மாதிரி செஞ்சுட்டாங்கிற செய்தி வர ஆரம்பிச்சிருச்சு. நேசித்த பெண்ணின் மீதே ஆசிட் ஊற்றக்கூடிய ஒரு கலாச்சாரங்கள் வந்துருச்சு. ஒரு வண்டுக்கு இறங்கியனா துள்ள துடிக்க தன் பெற்ற குழந்தைகளையே கொல்லக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம் வந்துவிட்டோம். எனக்கு இந்த நேரத்தில் ஒரு பாடல் ஒன்று நினைவுக்கு வருது. தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு, ஆனா இப்ப எல்லாமே தலைகீழா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு. நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், பூமியில குடிநீரை வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு ஊரு வாழுச்சு, வரலாறு சொன்னுச்சு, ஊரு மட்டும் இருக்குதையா ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல. பரவனட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே. இப்படியே போனாக்க பூச்சி இங்கே வாழுண்டா, புழுவு இங்கே வாழுண்டா, மனுஷ பய என மட்டும் மண்ணாகி போகுண்டா. மண்ணா போயிருவோம், மண்ணா போயிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் சிவகங்கை மாவட்டத்துக்காரன். எங்கள் ஊர் பகுதியில் கண்மாயின்னு சொல்லி உண்டு. நம்ம ஊர்ல டேம் இருக்கிறது மாதிரியே ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவு கொண்ட கண்மாய்கள். அந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் கொண்ட கண்மாயில ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்கும். ஆயிரக்கணக்கான மரங்களிலும் லட்சக்கணக்கான பறவைகள் கூடு கட்டி இருக்கும். சிறவி என்று ஒரு பறவை, வாத்துன்னு சொல்லுவாங்க, தண்ணி வாத்துன்னு சொல்லுவாங்க. லட்சக்கணக்கான பறவைகள் இருக்கும். அந்த லட்சக்கணக்கான பறவைகள் விடுகிற எச்சம் எங்கள் ஊர் கண்மாயை அவ்வளவு செழிச்சிருக்கும். கண்மாயில நண்டு, நத்தை, தவளை, கெண்டை, கெளுத்தி, ஐர, ஆறா, உழுவ, குறவைன்னு சொல்லிட்டு அத்தனை உயிரினங்கள் இருந்தது. அத்தனை உயிரினங்கள் இருந்தது. இன்றைக்கு என்ன கொடூரம் தெரியுங்களா? கெளுத்தி மீன் எங்க ஊர் கண்மாயில இல்லை, நண்டு இல்லை, நத்தை இல்லை. அன்றைக்கு பெரியவங்க காய்ச்சல் வந்தா சூப்பு வச்சு குடிக்கிறதுக்கு கண்மாய் நண்டைத்தான் தேடுவாங்க. இன்னைக்கு கண்மாய் நண்டு இல்லை, நத்தை இல்லை, கெளுத்தி இல்லை, ஐரை என்ற ஒரு மீனே இல்லை, ஆரா என்ற ஒரு மீனே இல்லை, உளுவை என்ற ஒரு மீனே இல்லை. என்னாச்சு? எங்க போச்சு இதெல்லாம்? ரசாயன உரத்தை கொட்டி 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 என் கண்மாயை இன்னைக்கு செத்து விட்டது. என் கண்மாய் செத்ததோட நிக்கல, என் கண்மாய் செத்ததுனால என் விவசாயமே செத்து விட்டது. என்ன நடக்குதுன்னே தெரியல அந்த மக்கள்.